அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த Creativity YouTube channel பார்வையாளர்களுக்கு அன்பார்ந்த சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் அனைவர் மீது சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. இப்பொழுது நாம் ஷிஃபா மருத்துவமனையில் இன்று நடைபெற்ற சிறப்பு இலவச காது கேள்வியல் பரிசோதனை பற்றிய ஒரு டாக்டரும் ஆடியோலஜிஸ்ட், மூன்று ஆடியோலஜிஸ்ட்டும் வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட இது சம்பந்தமாக இன்றைக்கு எத்தனை பேஷண்ட்டுகளை பார்த்தாங்க, எத்தனை என்னென்ன விதமான நோய்களை கண்டறிந்தாங்க, எப்படிப்பட்ட ட்ரீட்மெண்ட்கள் கொடுத்தாங்க என்பதை பற்றிய விவரங்களை இப்பொழுது நம்மளுடன் இணைந்திருக்கும் முகமது இலியாஸ் அவர்கள் சென்னையிலிருந்து இங்கே வந்திருக்காங்க. அங்கிருந்து பயணித்து இங்கே வந்து நமக்கு வந்து நம்மளோட உதவி செய்கிறதுக்காக அதிராம்பட்டினத்தில் உள்ள மக்களை வந்து அதனுடைய காது கேளாத வாய் பேசாத இவங்களுக்கு உதவி செய்வதற்காக இங்கே வந்திருக்காங்க. அந்த இலியாஸ் அவர்களிடம் நாம், இவங்க வந்து கார்டியாலஜிஸ்ட்டு, இவங்களிடம் நம்மளுடைய நேரடியாக அவங்களுடைய இன்னைக்கு வந்து அவங்க என்னென்ன விஷயங்களை பார்த்தாங்க, என்னென்ன விஷயங்களை செய்தார்கள், மேலும் என்னென்ன விஷயங்களை செய்யணும் என்பதை நாம் கண்டறிவோம், கேட்டறிவோம். அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
வலைக்கும் அஸ்ஸலாம்.
நல்லா
நல்லா இருக்கேன்.
நீங்கள் வந்து இப்போ இன்னைக்கு வந்து நான் இவ்வளோ நேரம் பேச சொன்ன விஷயங்கள், அது விஷயமா நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து சென்னையிலேருந்து இங்கே வந்திருக்கிறீங்க, இலவச மருத்துவ முகாமுக்கு வந்திருக்கிறீங்க. நீங்கள் என்னென்ன மாதிரி இதுகளை வந்து பேஷண்ட்டுகளை பார்த்தீங்க, எப்படிப்பட்ட நோய்களுக்கான இதுகளை கண்டறிஞ்சீங்க, அது விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் வந்து அதிரை மக்களோட பகிர்ந்தாலும் மேற்கொண்டு வருங்காலங்களெல்லாம் வந்து அவங்களுடைய விழிப்புணர்வுக்காக ரொம்ப வசதியாக இருக்குது என்பதற்காக ஒரு காணொளி தயாரிக்கலாங்கிறதுக்காக உங்களை காண வந்திருக்கிறேன். அது விஷயமா நீங்கள் தயவுசெய்து அதிரை மக்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள். அதிரை சுற்றியுள்ள மக்களுக்கும் எடுத்து சொல்லுங்கள்.
கண்டிப்பாக. எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் முகமது இலியாஸ். தமிழில் கேள்வியல் துறை நிபுணர்னு சொல்லுவாங்க மற்றும் பேச்சு பயிற்சி நிபுணர், இங்கிலீஷில் ஆடியாலஜிஸ்ட் அண்ட் ஸ்பீச் தெரபிஸ்ட்னு சொல்லுவோம். நான் இந்த கோர்ஸை வந்து மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் படித்தேன் and specialisation in masters in audiology and speech language பெத்தாலஜின்னு சொல்லிட்டு சென்னையில் Murph institute of speech and ஹியரிங்கில் முடிச்சிருக்கேன். இன்றைக்கி நடந்த கேம்பை பற்றி சொல்லணும்னா, இது வந்து in coordination with Shifa hospital மற்றும் மொஹந்தி ஸ்பெஷாலிட்டி இஎன்டி கிளினிக்ஸ் அண்ட் என்னுடைய own centre Sphere Speech and Hearing Care மூணு பேருமே சேர்ந்து பண்ண ஒரு நல்ல விஷயம் இது. இதை பற்றி சொல்லணும்னா, இதனுடைய ஒருங்கிணைப்பாளர் மிஸ்டர் தாஜுதீன் அவர் என்னை போயிட்டு கேட்டிருந்தார், இந்த மாதிரி ஒரு கேம்ப் ஒன்று பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. நான் நிறைய ரூரல் ஏரியாஸில் கேம்ப்ஸ் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு கேம்ப் பண்ணதில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி பண்ணவங்களும் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பண்ணதுன்னு சொல்லி அப்படின்னு அதை ஒத்துக்கிட்டு நான் இங்கே இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணும்போது இதனோட எக்ஸ்பெக்டேஷன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எவ்வளோ சொல்லியிருந்தாங்கன்னா ஒரு 30 பேர் அப்படின்ட்டு. சரி, ப்ரிப்பேர் பண்ணி இன்னைக்கு வந்திருந்தோம். ஆனால் இன்னைக்கு இந்த நாளில் கிட்டத்தட்ட ஒரு 69 பேர் இன் டோட்டல் பார்த்துருக்கோம். அதில் வந்து நாங்கள் அஸ் அ டீமாக வந்திருந்தோம். என்னோட சேர்ந்து மொத்தம் 3 பேர், நான் இல்லாமல் டாக்டர் ஜபா ஹத்திஜா அப்படின்ட்டு அவங்க இஎன்டி டாக்டர், அண்ட் என் கூட இன்னொருத்தர் முகமது இம்தியாஸ் அப்படின்ட்டு அவரும் ஆடியாலஜிஸ்ட், அண்ட் ஃபாமிதா ஃபர்வின் சொல்லி அவங்க பேச்சு பயிற்சி துறை நிபுணர், அவங்க அதில் ஸ்பெஷலைசேஷனாக இருக்காங்க. ஸோ நாங்கள் 4 பேருமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 69 பேரை பார்த்துருக்கோம். இதில் பெரும்பாலானவர்களுக்கு என்னென்னா காது சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் நிறைய பார்த்தோம். இந்த காதில் சீல் வடிஞ்சு இருக்கிறது, பார்த்ததுக்கு காதுக்குள்ளே அழுக்கு சேர்ந்து அப்படியே வச்சிருக்கிறது. இப்போ 2 குழந்தைங்க வந்தாங்க, என்னென்னா அதில் அவங்க பட்ஸை போட்டுட்டு உள்ளே விட்டுட்டு அப்படியே விட்டுட்டு இருக்காங்க. அவங்க அம்மா அப்பா அதை வந்து தெரியல, அவங்களுக்கு கவனிக்கல. காது வலின்னு சொல்லி வந்தாங்க. இன்னைக்கு பார்த்தா ஒரு ஃபாரின் பாடி, அதை எடுத்து விட்டோம் 2 பேருக்கு. அண்ட் செப்டோபிளாஸ்டி, இந்த கண்டிஷனோட பேர் அது. செப்டம் ரொம்ப டிவேட்டட், அதாவது மூக்கு தண்டு இருக்கு இல்லையா, அது ரொம்ப டிவேட்டடாக இருந்தது. அதனால அவங்க நைட்டு தூங்குறதுல வந்து ரொம்ப சிரமப்பட்டாங்க, சிரமப்பட்டுட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு இன்னைக்கு வந்து பார்த்துட்டு தகுந்த பயிற்சி மருத்துவ பரிசீலனை வந்து பண்ணி அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி அட்வைஸ் பண்ணியிருக்கு. அண்ட் நான் இங்கே என்ன பண்ணியிருக்கேன்னா பியூர்டோன் ஆடியோமெட்ரி, அதை காது கேட்குற எவ்வளோ அளவு கேட்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணுற அந்த டெஸ்ட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இம்பிடன்ஸ் ஆடியோமெட்ரின்னு சொல்லுவோம். காதுக்கு நடு காதில் இருக்கிற இன்ஃபெக்ஷன் மாதிரி ஏதாவதோ, இல்லை காதில் இருக்கிற போன்ஸ் ஏதாவது தசைகள் பிடிச்சிருக்கோ, இல்லை அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு சின்ன க்ரோத் டியூமரோ, ஏதாவது ஒரு கேன்சர் கட்டியோ அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அதெல்லாம் இம்பிடன்ஸ் ஆடியோமெட்ரி கண்டுபிடிக்கும். அந்த டெஸ்டிங்கும் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் OAE, ஆட்டோகாஸ்டிக் எமிஷன், இது நிறைய பேருக்கு தெரியும். பிறவிலேருந்து குழந்தை பிறந்ததும் காது கேட்குதா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணுற ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு அது இங்கே 2 குழந்தைக்கு பண்ணோம். அதுவும் ரொம்ப நல்லபடியாக போச்சு. நிறைய சிண்ட்ரோமிக் சைல்ட்ஸ் பார்த்தோம். நிறைய hearing loss individuals across age, like ஒரு 9 வயசு ஒரு பையனை பார்த்தோம். அவரும் வந்து சுத்தமாக காது கேட்காம இருக்குது. அவங்களுக்கு காக்லியர் இம்ப்ளான்ட் அப்படிங்கிற சர்ஜரி பண்ணி காது கேட்க வைக்கலாம். பட் இது வந்து இந்த முறை கொஞ்சம் டைம் அதிகமானதுனால அவங்களுக்கு அது ஆப்டிமமாக இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. So we have referred them for ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனுக்காக. அது மட்டும் இல்லாமல் we have seen a kid who is 18 year old but residual hearing இருக்குது. அப்படின்னா மிச்சமுள்ள ஹியரிங் கெப்பாசிட்டி கொஞ்சம் இருக்குது. அவங்களுக்கு வந்து ஹியரிங் எய்ட் கொடுத்தே வந்து கொஞ்சம் அவங்கள கேட்க வைக்கலாம். அவங்கள வந்து நாங்கள் அணுகி டெஸ்ட் பண்ணி ஒரு மெஷின் கொடுத்து விட்டுருக்கோம். அவங்க ரொம்ப ஹாப்பியாக போனாங்க. ஒரு வயசான அம்மா, அவங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக காது கேட்காம இருக்குது. அவங்கள கூட்டிகிட்டு வந்து பார்க்கறதுக்கு யாரும் இல்லை. அப்புறம் கடைசியில் மருத்துவமனையில் இருந்த ஆளுங்களே கூப்பிட்டு வந்து பார்த்து அவங்களுக்கு மிஷின் கொடுத்துருந்தோம். அவங்க ரொம்ப சந்தோஷமாக போனாங்க. ஏதோ இன் ஜென்ரலாக பற்றி சொல்லணும்னா ரொம்ப எனக்கே பர்சனலாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதனோட கிரெடிட்ஸ் வந்து நான் 2 பேர் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஒன்று ஷிஃபா மருத்துவமனையோட பொறுப்பாளராக இருக்கிற மிஸ்டர் இம்தியாஸ் அவர்கள், அவருக்கும் எனக்கு இந்த கேம்பை ஒருங்கிணைத்து கொடுத்த மிஸ்டர் தாஜுதீன் அவருக்கும் இந்த கிரெடிட்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
இம்தியாஸ்.
அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஹாஸ்பிட்டலில் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக ஒர்க் பண்ண எல்லா ஸ்டாஃப்ஸ்க்கும் நான் வந்து என்னோட பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.
Okay, அப்படி கை கொடுக்கணுமா? ஓகே, நன்றி டாக்டர்.
Thank you.
Okay, நன்றி. உங்களுடைய சேவைக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய சேவை எப்பொழுதும் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தேவை என்பதை மனசில் வச்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ்.
கண்டிப்பாக. Thank you.
அல்லாஹ் தாலா வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இதை இந்த உலகத்திலையும் மறு உலகத்திலையும் நல்ல ஒரு விஷயத்தை அல்லாஹ் தாலா உங்களுக்கு அளிப்பான் இன்ஷா அல்லாஹ்.
Thank you.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
குதா Hafiz.
Thank you. Okay, திரும்ப வரேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
இன்னைக்கு 28/12/2025 அதிராம்பட்டினம் ஷிஃபா மருத்துவமனையில் நீங்கள் வந்து ஒரு ஸ்பெஷல் கேம்புக்காக வந்திருக்கிறீங்க. நீங்கள் வந்து காது கேளாதவருக்கும் வாய் பேச தெரியாதவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட், இலவச ட்ரீட்மெண்ட் கொடுப்பதற்காக ஒரு டாக்டரும் மூணு ஆடியோலஜிஸ்ட்டும் வந்திருக்கிறீங்க. நீங்கள் எங்கேருந்து வந்துறீங்க? நீங்கள் யார்? எப்படிப்பட்ட ட்ரீட்மெண்ட்கள் கொடுத்துருக்கிறீங்க? எத்தனை வகையான பேஷண்ட்டுகளை இங்கே பார்த்துருக்கிறீங்க? எத்தனை பேஷண்ட்டுகளை பார்த்துருக்கிறீங்க? என்ன மாதிரியான இதுகளை வந்து ப்ராப்ளங்களை நீங்கள் வந்து கண்டறிஞ்சிருக்கீங்க? அதுக்கு எப்படிப்பட்ட ட்ரீட்மெண்ட்டுகளை கொடுத்துருக்கிறீங்க? வருங்காலத்தில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு இதுகளை நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்க? இந்த அதிரை மக்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய இந்த உதவி, இந்த பணியை நீங்கள் கொஞ்சம் மக்களுக்கு எடுத்து சொன்னீங்க. வருங்காலத்தில் இன்னும் அவங்க வந்து விழிப்புணர்வு, அவங்க இந்த மாதிரி காது கேட்காதவங்களுக்கும் வாய் பேசாதவங்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவங்களே இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு சுகத்தை, நல்ல ஒரு இதை உண்டாக்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கும் இருக்குது, எங்களுக்கும் இருக்குது, இந்த ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்துக்கும் இருக்குது. அது சம்பந்தமா நீங்க காலையிலேருந்து எப்படிப்பட்டதை பார்த்தீங்கிறத மக்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க.
ஓகே, என் பேர் வந்துட்டு ஃபஹமதா ஃபர்வன். நான் வந்துட்டு basically speech therapist, MGM hospital சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்துட்டு ஒரு க்ளோஸ் டு 69 பேஷண்ட்ஸ் வந்திருக்காங்க. அதில் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு 33, half of the population வந்துட்டு ஸ்பீச் தெரப்பின்னா என்னன்னே ஒரு அவேர்னஸ் இல்லாமல் இருக்கிறாங்க. So I think they all need help அப்படின்னு தான் கன்க்ளூட் பண்ணேன். ஸோ நிறைய டவுன் சிண்ட்ரோம் கேஸ் பார்த்தோம், வாலன்பர்க் சிண்ட்ரோம் கேஸ் பார்த்தோம். நிறைய பேருக்கு ஹியரிங் இம்பேர்ட் வந்துட்டு ஹியரிங் எய்ட் வந்து சஜஸ்ட் பண்ணோம், ஃபுல் டீட்டெயில்டாக டெஸ்ட் ஸ்க்ரீன் பண்ணிட்டு. ஸோ நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, ஆன்லைன் செஷன்ஸ் மாதிரி கொடுத்துட்டு எங்களோட இம்ப்ரூவ்மெண்ட்டை இன்ஷால்லா ஃபர்தராக வந்துட்டு நெக்ஸ்ட் மந்த் எண்டு போல் ரிவ்யூ பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கேன்.
So I'm very happy to screen all these people here because நான் இவ்வளோ க்ரௌட் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ரொம்ப டவுட்ஃபுல்லாக தான் வந்தேன். பட் அல்ஹம்துலில்லாஹ், I'm very happy to do service அதெல்லாம் பண்ணத்தில், because இந்த மாதிரி பீப்புளுக்கு ஹெல்ப் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா நீங்கள் பிறந்த மண்ணாச்சு இது.
ஆமாம்.
இந்த மண்ணுக்கு, மண்ணில் உள்ளவங்களுக்கு வந்து உதவி செய்யறதுல உங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷம் இருக்கும்.
கண்டிப்பா.
அலாதியான சந்தோஷம்.
ஏன்னா எல்லா பேஷண்ட்டும் கம்ப்ளைண்ட் பண்ணது என்னன்னா வந்துட்டு நாங்கள் பட்டுக்கோட்டை வரைக்கும் போயிட்டு வரோம், அந்த காஸ்டிங் இருக்குது, அங்கே போய் செஷன்ஸ் இருக்குது, ரொம்ப தூரமா இருக்குது, இங்க நீங்க ஒரு கிளினிக் ஏதாவது ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் கேட்கும் போதுமே எனக்கு இதா இருந்துச்சு.
ஒரு மோட்டிவேஷனாக இருந்துச்சு.
மோட்டிவேஷனா இருந்தது. ஸோ இன்ஷால்லா வருங்காலத்துல ஒரு கிளினிக்கோ ஏதாவது என் சைடு எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ சொசைட்டிக்கு நான் கண்டிப்பா ஹெல்ப் பண்றேன்.
இன்ஷா அல்லாஹ். Okay, thank you.
Thank you so much.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
Thank you.
நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மளுடன் கதிஜா ஜபா அவர்கள் இணைந்திருக்காங்க. இவங்க வந்து காது கேட்காதவங்களுக்கு, வாய்ஸ் பேச தெரியாதவங்களுக்கு இலவச ட்ரீட்மெண்ட் பண்ணுவதற்காக ஷிஃபா மருத்துவமனைக்கு சென்னையிலேருந்து இங்கே வந்திருக்காங்க. நம்ம ஊர் மக்களுக்கு யார் யாருக்கெல்லாம் காது கேட்காதோ, யார் யாருக்கெல்லாம் வாய் பேச முடியாதோ அவர்களெல்லாம் அழைத்து அவர்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டும் என்ற உயர் நோக்கத்தோடு, இலவச ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டும் என்ற உயர் நோக்கத்தோடு சகோதரி அவர்கள் இங்கே வந்திருக்காங்க. அந்த டாக்டர் வந்து அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம் எப்படிப்பட்ட விஷயங்கள்ல இங்கே வந்து காலையிலேருந்து அவங்க 8 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரையும் வந்து இங்கே ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும். டாக்டர், நீங்கள் காலையிலேருந்து நீங்கள் எங்கேருந்து வரீங்க, உங்கள் பெயர் என்ன அப்படிங்கிறத நீங்களே சொல்லிவிட்டு, நீங்கள் காலையில் 8 மணிலேருந்து இங்கே வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க 5 மணி வரையும். எந்தெந்த மாதிரி ஒரு பேஷண்ட்டுகளை நீங்கள் வந்து பார்த்தீங்க, அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகள் இருந்துச்சு, அதற்கு என்னென்ன நீங்கள் எந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்க, அவங்களுக்கு வந்து இது மேலே இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இது உள்ளவங்களுக்கு என்னென்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் சொன்னீங்கன்னாக்கா அந்த வருங்காலத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். இருந்து அடுத்தடுத்த கேம்புகள் போடும்போது அவங்க வந்து நிறைய வந்து இருப்பாங்க. இன்றைக்கி எத்தனை டாக்டர் பேஷண்ட்டுகள் வந்தாங்க என்பதெல்லாம் மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லணும்.
Hello, I'm Dr. Khadija Zeba. I'm coming from Chennai. I work in MGM Healthcare, and I came through to this hospital through Mohanty Specialty Clinic. We saw almost 73 patients today. Most of them were kids. And in the kids, what we saw is most of the kids have recurrent infection, like upper respiratory tract infection. In that, most of the parents are not aware of the tonsils and adenoids. Means இந்த கிட்ஸுக்கு நம்ம டான்சில்ஸ் மாதிரியே மூக்குக்கு பின்னாடி அடினாய்ட்ஸ் மாதிரி ஒன்று இருக்குது.
ஸோ அந்த இன்ஃபெக்ஷன் வந்தால் கிட்ஸ் எப்படி ப்ரெசென்ட் ஆகும்னா, ரிகரண்ட் ஓப்பன் மவுத் ப்ரீத்திங் இருக்கும், நைட்டு ஸ்னோரிங் இருக்கும், அண்ட் அடிக்கடி காது வலியும் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கிட்ஸுக்கு நம்ம ஒரு எக்ஸ்ரே பண்ணாலே இந்த இஷ்யூ என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ அடினாய்டு இருந்துச்சுன்னா நாங்கள் ஒரு ஸ்ப்ரே ஆரம்பித்து அதை கொஞ்சம் கம்மி பண்ணி, அதுக்கு அதில் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா we'll ask them for surgery. So tonsils and adenoid வந்து இந்த பசங்களுக்கு நம்ம சீக்கிரமாக வந்து நாங்கள் என்ன சொல்லுமோ அதை நீங்கள் சீக்கிரமாக ஃபாலோ பண்ணணும். இல்லைனா பாப்பாஸோட ஃபேஸ் வந்து மாறுன மாதிரியும் இருக்கும். அடினாய்டு ரொம்ப நாள் அடினாய்டு இன்ஃபெக்ஷன் போயிட்டே இருந்தால் அந்த மாதிரியும் இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் என்னன்னா, நீங்கள் எதாவது ஒரு கம்ப்ளைண்ட் பார்த்தானா உடனே வந்து ஒரு இஎன்டி ஸ்பெஷாலிட்டி கிட்ட பார்த்து நாங்கள் என்ன சொல்லுமோ அது வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணன மாதிரி இருக்கும்.
அவ்வளோதானா?
அதுக்கப்புறம் வேற என்ன இங்கே நிறைய பார்த்தேன்னா, ஹியரிங் ஸ்பீச் டிலே, கிட்ஸுக்கு வந்து ஸ்பீச் டிலே நிறைய பார்த்தோம். அது எதனால கூட இருக்கலாம்னா, இன்டராக்ஷன் கம்மியானா, இல்லை வீட்டில் நம்ம பசங்கக்கிட்ட பேசாமல் இருந்தா, இந்த மாதிரி டைமிலும் கிட்ஸுக்கு வந்து ஸ்பீச் டிலே வந்துடும். அதுக்கு பியர் குரூப் இன்டராக்ஷன்ஸ் இல்லை ஸ்பீச் டிலே நீங்கள் சீக்கிரமாக நோட்டீஸ் பண்ணால் உடனே அதை ரிப்போர்ட் பண்ணி உடனே வந்து ஒரு இஎன்டி கிட்ட காட்டி அவருக்கு காது கேட்காம கம்மி இருக்குமா அது மட்டும் ஃபர்ஸ்ட்டாக செக் பண்ணணும். இந்த ஹியரிங் டிலே இருந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு பேச்சு வராது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம அதை ரூல் அவுட் பண்ணணும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டாக ஒரு இஎன்டியை கொண்டு போய் காமிக்கணும். அந்த பையன் ரொம்ப டிலேயாக பேசினாங்க, ஸோ நானும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்து பண்ணலாம் அந்த மாதிரி நினைக்கக்கூடாது. உடனே அடியாக வந்து இஎன்டியை காமிச்சு அவரை காது ரெண்டுமே செக் பண்ணணும்.
ஓகே, தகவலுக்கு நன்றி டாக்டர்.
ஓகே.
ரொம்ப உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய அட்வைஸ்கள் வந்து ரொம்ப உண்மையில நிறைய பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க. பிள்ளைங்களுக்கு தன்னால வந்துடும், இல்லை பிறகு வந்து வயசு, சில பேர் வயசை பார்த்துட்டு போய்க்கலாம், ஒரு 5 வயசு வந்த பிறகு சரியாயிடும், 6 வயசு வந்தது பிறகு சரியாயிடும், நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம். மற்ற பசங்க ம் ஆமாம் ஆமாம். அந்த டைம் கேப்பு வெரி இம்பார்ட்டண்ட்டு தான். நீங்கள் ஒரு 2-3 வயசுக்குள்ளேயே நம்ம வந்து இப்போ ஸ்பீச் டிலே அது ரொம்ப நாள் டிலே பண்ணால் நம்ம பிரெயினுக்கு அது வந்து ஸ்டிமுலஸ் இல்லாமல் ஆகிடும். ஸோ பேச்சு வர்றதுக்கு எல்லாம் ரொம்ப கஷ்டம். அண்ட் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணதுக்கு ஏஜ் ஃபேக்டர் ஒன்று இருக்குது. ஸோ நீங்கள் உடனடி பார்த்தா உடனடியே வந்து பாருங்கள், அதுக்காக டிலே பண்ணக்கூடாது. ஒரு 9 வயசுல நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இல்லை. ஆனால் அது ஒரு 3-4 வயசுல கண்டுபிடிச்சா அதுக்கு நம்மக்கிட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே, நன்றி, thanks.
ஓகே.